எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
என்ன வைஷு, ரொம்ப ஹாப்பியா இருக்க போல?
ஆமாம் மாமா, நான் ஒன்று சொல்லட்டுமா? நிஜமாவே நீங்கள் சூப்பர் மாமா. நீங்கள் வந்து எங்கள் வீட்டிலலாம் ஸ்டே பண்ணுவீங்களான்னு நாங்கள் நினச்சி கூட பார்த்ததில்ல தெரியுமா? இன்னைக்கு உங்களை இன்வைட் பண்ணுறப்பவே கொஞ்சம் ஒரு தயக்கத்தோடு தான் அம்மா பண்ணாங்க. ஆனால் நீங்கள் உடனே வந்து ஸ்டே பண்ணுறீங்கல்ல மாமா, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இப்போ தான் அனு அக்காவும் ஃபோன் பண்ணாங்க, நாளைக்கு காலையில் அவங்களும் வராங்களாமா. எனக்கு ஹாப்பியாக இருக்கு மாமா.
அதெல்லாம் இல்லை வைஷு, எங்களுக்கு எங்கள் அம்மா அப்பா என்ன தெரியுமா சொல்லி கொடுத்துருக்காங்க? எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா சுச்சுவேஷன்லையும் ஹேண்டில் பண்ண எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி எங்கள் தாத்தா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க ஊர் தோட்டத்துலேயும் இப்படி தான் இருக்கும் வீடு, இந்த மாதிரி தான் இருக்கும், இதே செட்டப் தான் இருக்கும். எங்களுக்கெல்லாம் அங்கே இருந்து பழக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லை, அங்கே வயல்லெல்லாம் சுற்றிட்டே இருப்போம். ஆனால் அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நாள் அது மிஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குல்ல?
ஆமாம் மாமா, நல்லா இருக்கும். நாளைக்கு மத்தியானம் வசந்தி சித்தி அவங்க வயலுக்கு போகலாம் மாமா. அங்கே தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்கும் மாமா பார்க்குறதுக்கு. நானும் அக்காவும் அப்பப்போ அங்கே தான் போவோம்.
சரி, ஓகே. ஆமா, வேலையில ஜாயின் பண்ண போற, எப்படி கொஞ்சம் கூட ஒரு பதட்டமே இல்லாம இருக்க?
அட நீங்கள் வேற மாமா, மனசு ஃபுல்லாக ஏதோ படபடன்னு தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் ஜாப்புக்கு போகிறப்ப கொஞ்சம் தயக்கமாக இருக்கும்ல, அது ஒரு மாதிரி படபடப்பாக இருக்க தான் மாமா செய்யுது. இருந்தாலும் போய் ஹேண்டில் பண்ணிக்கலான்னு ஒரு தைரியமும் இருக்கு.
அவ்வளோதான், புது இடத்துக்கு போறப்ப அப்படிதான் ஃபீல் இருக்கும். ஆனா ஒரு ரெண்டு நாள் நீ போய் அங்கே செட் ஆயிட்டேன்னு வையேன், உனக்கு அது கம்ஃபர்டபுளாக மாறிடும். சரியா? நான் சொல்றேன் பாரு, எப்பவும் உன்னோட ஒர்க்ல நீ சின்சியரா இருக்கணும், சரியா? உன் அக்கா மாதிரி. ம்
பாரு, அப்போ என் அக்கா அவ்வளோ சின்சியராக இருப்பாளா?
ஆமா வைஷு, உன் அக்காவை பத்தி உனக்கு தெரியாதே. வேலைன்னு வந்தா வெள்ளைக்காரன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரிதான் உன் அக்கா. வேலைன்னு வந்துட்டா முன்னாடி என்ன இருக்குன்னு கூட பார்க்க மாட்டா. கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணுவா. அவளை நம்பி கம்பெனியே நடத்த விடலாம், அந்த அளவு அவளுக்கு கெப்பாசிட்டி இருக்கு.
உங்க வாயிலேருந்து கேட்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா.
நான் உன்னோட அக்கா என்னோட ஒய்ஃப் அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்லலை. ஒர்க்குன்னு வந்துட்டா உண்மையாகவே உன் அக்கா செம்ம சின்சியர். அவளுக்கு என்ன ஒர்க் கொடுத்துருக்காங்களோ அந்த கொடுத்த டைம்குள்ளே முடிக்கணும்னு நினைப்பா. நிறைய ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவா. அதே மாதிரி அவளோட திங்கிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்டா. ஏதாச்சும் ஒரு எரர் வந்தாலுமே அது கிளைண்ட்டை எப்படி அட்ராக்ட் பண்ணலாம், அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணலான்னு யோசிச்சு அது மாதிரி ஒர்க் பண்ணுவா. நிஜமாக அந்த கெப்பாசிட்டியில் நானே கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பேனோன்னு எனக்கு தோணும். உன் அக்கா சின்சியர் தான், சின்சியர் தான்.
சரி மாமா, நீங்க எப்போ ஆஃபீஸ்க்கு போக போறீங்க?
அட இல்லை வைஷு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் எங்கேயுமே வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் வீட்டில் இருக்கேன். ம், பார்க்கலாம், இன்னும் டூ டேஸில் ஆஃபீஸ் கிளம்பிடுவேன்.
அப்போ அக்காவும் வந்துடுவான்.
இல்லை இல்லை, அக்கா எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ வரட்டும். லீவ் எத்தனை நாள் போட்டிருக்காலோ அத்தனை நாள் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நான் போய் தானே ஆகணும், நல்லா இருக்காதுல்ல. ஏன்னா சூர்யா மட்டும் தனியாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கான், அதான் யோசிக்கிறேன்.
அதுவும் சரிதான் மாமா. வைஷு, மாமாக்கு தூக்கம் வரப்போகுது, இப்படி நீ பாட்டுக்கு பேசிட்டே இருக்க.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பேசலாமேன்னு பேசிட்டு இருக்கோம். எனக்கு இப்போதைக்கு தூக்கம் வரலம்மா.
இல்லை மாப்பிள்ள, நீங்களும் பாவம் டயர்டாக இருப்பீங்க, அதான் சொன்னேன். அவளை போய் தூங்க சொல்கிறேன், நீங்களும் ரூமுக்கு போங்க. சரிம்மா, நானும் கிளம்புறேன். குட் நைட் மாமா. குட் நைட்மா.
ஆ குட் நைட் வைஷு, மார்னிங் பேசலாம்.
ம் சரிங்க மாமா. என்னம்மா, எதுக்கு கூப்பிட்டீங்க? ஏய் என்னடி சலுப்பா பேசிட்டு இருக்க? அம்மா, என்னால் தொடர்ந்து இந்த புடவையை கட்டிட்டு இருக்கவே முடியல தெரியுமா? நீ என்னன்னா எப்போ பார்த்தாலும் புடவையே கட்டிட்டு இருக்க சொல்ற. அனிதா, நீ ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பெரிய பொண்ணு மாதிரி நடந்துக்கோ, புரியுதா? வீட்டுக்கு யாருனாலும் எப்போனாலும் புது பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்க வருவாங்கடி. அப்போது வீட்டில் இருக்கப்ப சுடிதாரை போட்டுட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அது மட்டும் இல்லை, கல்யாணம் ஆகி நீ ஒரு பெரிய வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிருக்க, அவங்க வீட்டில் என்ன வழக்கமோ அந்த மாதிரி தான் நீ இருக்கணும். புடவை கட்டுறதுல உனக்கு என்ன கஷ்டம்? இனிமே பழகிக்கோ, டெய்லி நீ புடவை தான் கட்டணும். சரி, இப்போ வீட்டில் இருக்கேன், அதனால் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் கட்டிக்கிறேன். ஆஃபீஸ்க்கெலாம் போகிறப்ப புடவெல்லாம் கட்டிட்டு போக முடியாதுமா. என்னைக்காச்சும் ஒரு நாள் கட்டிட்டு போகிறது வேற, ஆனால் டெய்லிலாம் கட்டிட்டு போக முடியாது. அப்போ என்ன பண்ணுவீங்க? இதில் என்ன இருக்கு? காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறப்ப சுடிதாரை போட்டுட்டு போ, சாயந்தரம் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு புடவையை மாற்றிக்கோ, அவ்வளோதான். ஹம், அப்போ ஆக மொத்தம் புடவையை கட்டாமல் விட மாட்டீங்க, அப்படிதானே? அப்படிதான். சரி, இப்போ நைட் டைம் தானே, இப்போவாச்சும் நான் வேற ட்ரெஸ் போட்டிருப்பேன்ல. ஏய் லூசாடி நீ, இங்கே பாரு, மாப்பிள்ளை இருக்காரு, மாப்பிள்ளைக்கு எந்த மாதிரி இருந்தால் பிடிக்குமோ அந்த மாதிரி போட்டு பழகு. இதெல்லாமாடி அம்மா சொல்லி கொடுப்பா அவங்க உனக்கு. இங்கே பாரு அனிதா, எல்லா விஷயத்தையும் அம்மாவால் சொல்லி கொடுக்க முடியாது, நீ அதான் புரிஞ்சுக்கணும். சரிம்மா. சரி இந்தா பால் எடுத்துட்டு போ. நீ வைஷு ரூமுக்கு போயிட்டா, மாப்பிள்ளையும் ரூமுக்கு தான் போயிருப்பாரு. இந்தா பால் எடுத்துட்டு போ. ம் சரிங்கம்மா, குட் நைட். ம் குட் நைட் டா.
பூவினுள் பனித்துளி தூறுது தூறுது தூறுதே, பனியோடு தேன் துளி ஊறுது ஊறுது ஊறுதே. நீராக உன்னுடல் நெளியுது வளையுது மூழ்கவா.
ஏங்க இந்தாங்க பால்.
ஆ- ஆமா, குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டீங்களா என்ன?
ம் ஆ- ஆமாங்க. நைட்டு தூங்குறப்போ அந்த saree கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதான் எப்படியும் ட்ரெஸ் மாற்ற தானே போகிறோம், அதனால் அப்படியே குளிச்சிட்டேன். அ, ஏங்க இந்த saree நல்லா இல்லையா என்ன?
சாரிலாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சாரியே கட்டிட்டு இருக்கிறத கம்ஃபர்டபுளாக இருக்கா என்ன? ஏன் கேட்குறேன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எங்கேயாச்சும் வரப்போ சாரி கட்டிட்டு வாங்கன்னு சொன்னாலே அ- அப்போவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு. இப்போ தூங்குறப்ப கூட சாரியே கட்டிட்டு இருக்கிறது உங்களுக்கு எப்படி, ஓகேவா என்ன?
ம் அ- அது ம், ஏங்க உங்களுக்கு பிடிக்கும் தானே?
என்ன புரியல.
ம் அது எப்படி புரியாமல் போகும்? நான் கரெக்டாக தானே கேட்டேன்.
ஹலோ,
என்னங்க உங்களுக்கு நான் saree கட்டினா பிடிக்கும் தானே, அதனால தான் கட்டுறேன். போதுமா?
ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனம் தள்ளாடுதே. ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனம் தள்ளாடுதே.
என்ன எனக்காக தான் கட்டுறீங்களா?
ம் எனக்கு ஃபுல் டைம் இப்படி saree கட்டிட்டு இருக்கிறது கஷ்டம்தான். ஏன் இப்போ கூட நான் அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு தான் வந்தேன். அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் saree தான் கட்டணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக என்ன சொன்னாங்க தெரியுமா? ம், உன் புருஷனுக்கு நீ எப்படி இருந்தால் பிடிக்கணும்னு ஆசைப்படுறாரோ அந்த மாதிரி இருன்னு சொன்னாங்க. அதான் யோசிச்சு பார்த்தேன், என் புருஷனுக்கு நான் saree கட்டினா தானே ரொம்ப பிடிக்கும், அதனால தான் saree கட்டியிருக்கேன். இனிமே எனக்கு இந்த saree கட்டுறதுல எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஓகேவா?
ஏராளம் ஆசை என் நெஞ்சில் தோன்றும், அதையாவும் பேச பல ஜென்மம் வேண்டும். ஏழேழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு இன்றே நான் வாழ வேண்டும். காலம் முடியலாம்,
அனிதா, உண்மையாவே எனக்காக தான் நீ சாரி கட்டுறியா?
கடந்த ரெண்டு நாளாக நான் saree கட்டினதுக்கான ரீசன் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கேன். அங்கே இருக்கப்போ saree தான் கட்டிகிட்டு இருக்கணும்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் saree கட்டினேன். ஆனால் இன்னைக்கு நான் இருக்கிறது அம்மா வீட்டில். என்னதான் அம்மா வந்து என்னை saree கட்டுன்னு சொன்னாலும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை நான் குளிச்சுட்டு வேறு ட்ரெஸ் போட்டிருந்தாலும் ரெண்டு திட்டு திட்டினாலும் அதுக்கப்புறம் அதை நார்மலாக விட்டுருவாங்க. ஆனால் குளிச்சுட்டு அம்மா வீட்லேயும் நான் எதுக்காக saree கட்டியிருக்கேன்? என் புருஷனுக்கு நான் saree கட்டினா பிடிக்கும்ல, அதனால தான் உங்களுக்காக தான் கட்டினேன்.
நம் காதல் முடியுமா? நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே.
போ, என் மேலே இருக்க பயம் போயிடுச்சா?
என்னது பயமா? நான் எப்போ உங்கள் மேலே பயமாக இருக்குன்னு சொன்னேன்? பயம்லாம் எனக்கு இல்லையே. அது ஒரு சின்ன தயக்கம் அவ்வளோதானே தவிர உங்கள் மேலே நான் எதுக்கு பயப்படணும்?
அப்பனா அனிதாக்கு ஒருவேளை என் மேலே.
ஹலோ, என்ன ஏதோ திங்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க? பால் சூடே ஆறி இருக்கும், இந்தாங்க. அம்மா உங்ககிட்ட தான் கொடுக்க சொல்லி கொடுத்து விட்டாங்க, இந்தாங்க பால் குடிங்க.
ம் அ- அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். அம்மா, ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துச்சா என்ன?
இல்லையே, என்னாச்சு?
இல்லை, நீங்கள் ஒர்க் பண்ணுற ப்ராஜெக்டில் கிளைண்ட்ஸ் சில அப்டேட் சொல்லியிருந்தாங்கல்ல, நீங்கள் அதை அஸ்வினுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டீங்க தானே? அதை பற்றி கொஞ்சம் கொஷின் கேட்டிருப்பாங்க போல், மெயில் வந்திருக்கு, அதான் கேட்டேன்.
அப்படியா? ஆனால் இதுவரையும் வந்த அப்டேட்ஸ் எல்லாமே அஸ்வினுக்கு நான் சென்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எதுவும் என்னால் பேச முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்தனால. ஆனால் எனக்கு எதுவும் தனியாக மெயில் வந்திருக்காது. Because நான் அவுட் ஆஃப் ஆஃபீஸ் நோட் வச்சுருக்கேங்க, அதனால தான் எனக்கு தெரியல. நான் வேணா காலையில் அஸ்வின் கிட்ட கேட்டுட்டு சொல்லட்டுமா?
இல்லை இல்லை அனிதா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மார்னிங் ரிப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் அதை பற்றி எதுவும் வரி பண்ண வேண்டாம், ஓகேவா? அம், அம்மா எத்தனை நாள் லீவ் போட்டிருக்க?
நான் டென் டேஸ் போட்டிருந்தேங்க. இப்போ தான் செவன் டேஸ் முடிஞ்சிருக்கு, இன்னும் த்ரீ டேஸ் இருக்கே.
அப்படியா? Okay okay.
ஏங்க, நான் முன்னாடியே ஆஃபீஸ்க்கு வரணுமா என்ன? வரணும்னா சொல்லுங்கள், டியூஸ்டே இருந்து நான் ஆஃபீஸ் வரேன்.
இல்லை அனிதா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மண்டே இருந்து ஆஃபீஸ் கிளம்புறேன், ஓகேவா? நீ ரெண்டு நாள் இருந்துட்டு வெனஸ்டே இருந்து ஆஃபீஸ் வா போதும். லீவ் முடிட்டோம், அதுக்கப்புறம் வந்தால் போதும்.
ம் சரிங்க.
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும், தாவணி குடை பிடிப்பாயா?
எங்க அது
அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா?
ஒன்றும் இல்லை, அமைதியாக இருங்க அனிதா.
நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில்
அது ஒன்றும் இல்லை அனிதா, நீ போய் தூங்கு.
ம் என்னப்பா கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்மா, கிளம்பியாச்சு.
அனு, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க சரியா? பாப்பாவை நல்லா பார்த்துக்கோ, ஓடி ஆடி கீழே எது விழ போறா. ம் ம் சரிங்க அத்தை. ஆமாடா தங்கம், நீ அம்மம்மா வீட்டுக்கு தான் போற. நல்லா பாப்பா போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
அம்மா, அப்பாலாம் எங்க?
அப்பாங்க ரெண்டு பேரும் காலையிலே வெளியே போயிட்டாங்கப்பா. அவங்க கிட்ட நான் காலையிலே சொல்லிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்திரமா போயிட்டு வர சொன்னாங்க. பத்திரமா போயிட்டு வாங்க. அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபோன் பண்ணுங்க, சரியா?
ம் சரிங்கம்மா.
அனு, அனிதா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்ட தானே? ஆ, நேற்று நைட்டே சொல்லிட்டாங்க அத்தை. சரி சரி, அப்போ போயிட்டு வாங்க. வாமா அனு, வாங்க மாப்பிள்ள.
ஆ வரோங்க ஆண்டி.
வாங்க மாமா, வாங்கக்கா.
வாங்க மாமா, வாங்கக்கா.
அச்சோ, என் குட்டி தங்கத்தை அம்மா அம்மா கூப்பிடவே இல்லையா? வாடா தங்க குட்டி, வந்து உள்ள உட்காருங்கப்பா. உங்களுக்கு டீ காஃபி போட்டு கொடுக்குறேன். பாவம் அவ்வளோ தூரம் வண்டி ஓட்டிட்டு வந்திருக்கீங்க, அசதியாக இருக்கும்ல. உங்களுக்கு ரூமில் ரெஸ்ட் எடுக்கணும்னா சொல்லுங்கள், நான் ரூம்க்கே அனுப்பி விடுறேன். வைஷு, அக்காவையும் மாமாவையும் ரூம்க்கு கூட்டிகிட்டு போமா. ஆ சரிங்கம்மா. அக்கா மாமா வாங்க.
அட இருக்கட்டும் ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
அட என்னப்பா, நீங்கள் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, உங்களை கவனிக்காமல் இருக்க முடியுமா? உள்ள வாங்க. அபிக்குட்டி, என்ன இன்னைக்கு பாப்பா டல்லா இருக்கீங்க? ஒன்றும் இல்லை அனிதா, காரில் வரப்போ கொஞ்ச நேரம் தூங்கிட்டா. தூங்கி எழுந்தனால ஒரு மாதிரி இருக்கா. ஓ அப்படியா? இல்லைன்னா பாப்பாவை இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வைங்கக்கா, தூங்கி எழுந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பால. அதுவும் கரெக்டு தாம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வைக்கலாம். அபி தூங்குறியா? சரி சரி. பேத்திக்கு இன்னும் தூக்க கலக்கத்தில் தாம்மா இருக்கா. அவளுக்கு நான் பால் கொடுக்குறேன். பால் கொடுத்து தூங்க வை, கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எந்திரிப்பா. அம்மா அது அனு, என்ன தயக்கம்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, இது உன்னோட வீடு. உங்கள் தங்கச்சிங்களுக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே அளவு உரிமை உனக்கும் இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கப்ப எந்த விஷயத்துக்காகவும் நீ தயக்கமாக இருக்கக்கூடாது, புரியுதா? நீ இப்போ போய் பாப்பாவை தூங்க வை, அதுக்கப்புறம் என்னன்னாலும் பேசிக்கலாம். சும்மா தயக்கப்பட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் உள்ள வா. சரிங்கம்மா. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லார்கிட்டையும் தானே என்னோட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே சொல்லியிருக்கேன்ல. உங்ககிட்ட தான் இதுவரையும் எப்பவும் என் சந்தோஷத்தை சொல்கிற மாதிரி சூழ்நிலையே அமையவே இல்லைல்ல. எப்போ பார்த்தாலும் எனக்கு மட்டும் கஷ்டமாகவே இருக்குது. நீங்கள் மட்டும்தான் எனக்கு ஆறுதலாக இருப்பீங்க. அதனால தான் எப்பவும் உங்கள் கூடயே இருப்பேன். ஆனால் இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் என்னதான் என் மனசை சமாதானப்படுத்திக்கணும்னு நினச்சாலும் சமாதானம் ஆகலை. இன்னும் ஒரு வாரத்தில் எனக்கு கல்யாணம். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எனக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பம் இல்லை. நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா அப்பாக்கு என்ன சுத்தமா பிடிக்கல. எப்படா இந்த வீட்டை விட்டு துரத்துவேன்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, காசுக்காக அண்ணாக்கு தனியா தொழில் வச்சு கொடுக்கணும்னு என் வாழ்க்கையவே அடமானம் வைக்கிறாரு. எனக்கு என்ன பண்றது? நான் என்ன பண்ணணும்? அந்த கடவுள் எதுக்காக என்ன இந்த உலகத்துல படைச்சிட்டாரு? படைக்காம இருந்திருக்கலாம்ல. இவ்வளோ பிறந்ததுல இருந்து கஷ்டப்படுறதுக்காக என்ன இந்த உலகத்துல படைக்கணும்.
இந்த உலகத்துல எத்தனையோ பேருக்கு அப்பா இல்லை, எனக்கு அப்பா இருந்தோம் அவர்கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய சின்ன பாசம் கூட எனக்கு கிடைச்சதில்லை. பாசம் கூட சொல்ல முடியாது, ஒரு சின்ன விஷயம் கூட அப்பா கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சதில்லை. அவருக்கு என்னை கண்டா ஏன் பிடிக்கலன்னு எனக்கு தெரியல, என்னை ஏன் வெறுக்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவருக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், நான் இங்கிருந்து போனா சந்தோஷம் நினைக்கிறாரு, அதையாச்சும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இப்போ நான். நித்யா, என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்க? அழாம நான் வேற என்னம்மா பண்றது? எனக்கு வேற என்ன பண்ணணும்னு தெரியல. இன்னும் ஒரு வாரம் தான் உங்க கூட உங்களுக்கு பொண்ணா இருப்பேன். அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணுக்கு அம்மாவா இருக்க போறேன். என்ன சொல்றதோ தெரியலம்மா. இங்க பாரு நித்யா, நீ மனசை தளர விடவே கூடாது. அம்மா ஒரு முடிவு எடுத்திருக்கேன்டா. என்னம்மா சொல்றீங்க? ஆமா நித்யா, உங்க அப்பாக்கு இன்னும் எத்தனை காலத்துக்கு பயந்துட்டே இருக்கணும் சொல்லு? நான் இத்தனை வருஷமா பயந்து பயந்து இருந்தனால தான் என் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய எந்த சந்தோஷத்தையும் என்னால் வாங்கி கொடுக்க முடியல. அந்த மனுஷன் உன்னை கொடுமைப்படுத்திடுவாருன்ற ஒரே காரணத்துக்காக தான் அவன் சொன்னது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ உன் வாழ்க்கையவே இப்படி அழிக்கணும்னு நினைக்கிறாருல்ல, இதுக்கப்புறமும் அவர் சொல்றதை நம்ம எதுக்கு கேட்கணும் நித்யா? இப்பவே உன் அண்ணாவை போய் நான் பார்க்கலான்னு இருக்கேன். என்னம்மா சொல்றீங்க? அண்ணாக்கு இந்த விஷயம் தெரியவே கூடாது. தெரிஞ்சா உங்களை ஏதாச்சும் பண்ணிடுவேன்னு அப்பா சொல்லியிருக்காருமா. வேண்டாம்மா, இந்த விஷயம் தெரிஞ்சா அப்பா உங்களை ஏதாச்சும் பண்ணிடுவாரு. எனக்கு நீங்க வேணுமா? சும்மா இரு நித்யா, சும்மா நீ உங்க அப்பா மாதிரி பேசிட்டு இருக்காத. நான்லாம் வாழ்ந்து முடிச்சவ, நான் உயிரோடு இருந்தா என்ன இல்லைனா என்ன? ஆனா நீ இப்பயுமே தான் வாழ்க்கையவே தொடங்க போற. என் பிள்ளைக்காக இதை கூட நான் செய்யாம இருந்தா நான்லாம் ஒரு அம்மாவா? என் வாழ்க்கை என்னோட உயிரை பணைய வச்சுதான் உன்னோட வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியா இருக்கணும்னா அதெல்லாம் அம்மாவால தாங்கிக்க முடியாது. இங்க பாரு, பக்கத்துல ஊர்ல சந்தை போட்டிருக்காங்கன்னு சொல்லி உங்க அப்பா கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயத்த போய் சொல்லி நாளைக்கு நான் போய் உங்க அண்ணாவை பார்க்கலான்னு இருக்கேன். உங்க அண்ணாக்கு கண்டிப்பா இந்த விஷயம் தெரியணும் நித்யா. உங்க அண்ணாவால மட்டும்தான் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும், வேற வழியே இல்லைம்மா. இங்க பாரு, நாளைக்கு நான் வெளியே போயிட்டு வர வரையும் அப்பா கிட்ட ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிரு சரியா? நாளைக்கு நான் சந்தைக்கு போறதா சொல்லிட்டு தான் போக போறேன். இருந்தாலும் நான் வர ஒரு வேளை லேட் ஆச்சுன்னா கண்டிப்பா அந்த மனுஷன் சும்மா இருக்க மாட்டாரு. நீ ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுட்டே இரு. அதுக்குள்ள நான் போய் உங்க அண்ணா கிட்ட பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் சரியா? அம்மா, ஆனா இதெல்லாம் இங்க பாரு நித்யா, அந்த ஆளு சொல்றான்றதுக்காக அவன்கிட்ட சொல்லாமே இருந்தா உங்க அண்ணாக்கு பின்னாடி இந்த விஷயம் தெரிய வந்தா அவன் எவ்வளவு கோவப்படுவான்னு யோசிச்சு பாத்தியா? அவன் உன் மேல உயிரே வச்சிருக்காண்டி, நீ தான் உனக்கு எல்லாமே அப்படிங்கிறப்ப தான் தங்கச்சி வாழ்க்கை இப்படி போகுதுன்னு அவன் பார்த்துட்டு சும்மா இருப்பானா? அதெல்லாம் முடியாது. இந்த மனுஷன் பேச்ச கேட்கறதெல்லாம் போதும் நித்யா. இதுக்கப்புறமா என்னால முடியாது. நான் கண்டிப்பா உங்க அண்ணாவை போய் நாளைக்கு பார்க்க தான் போறேன். அஸ்வின் கிட்ட எல்லாத்தையும் சொல்ல தான் போறேன். அம்மா, வேற வழி தெரியல நித்யா, எனக்கு வேற வழி தெரியல. நானும் எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். ஆனா என் முயற்சி எதுவும் சரியா வரலடி. நான் என்ன பண்றது? உங்க அப்பா வேற போனை வேற பிடுங்கி வச்சுக்கிட்டான். எனக்கு வேற வழி தெரியல, நேர்ல தான் போய் பார்த்தாகணும். நீ அழாத நித்யா, கண்டிப்பா அம்மா உயிரோட இருக்க வரையும் இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன், புரியுதா? நீ அழக்கூடாது.
அந்த கடவுளை நம்பு நித்யா. நீ தினமும் போய் அந்த அம்மனை பார்த்து வேண்டிட்டு வர. அந்த அம்மன் கண்டிப்பா உன்னை கையை விட மாட்டாடி. உனக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பா. உனக்கு ஏத்த வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுப்பா. நம்பினவங்களை சோதிப்பான் கடவுள், ஆனா கண்டிப்பா கைவிட மாட்டான். அதனால நீ நம்பிக்கையோட இரு. சரியா? எந்திரிச்சு வா, சாப்பிடு. எனக்கு பசிக்கலமா. அடிச்சன்னா பாரு, நேத்திருந்து சாப்பிடாம உட்காந்துருக்க. என்னடி நினைச்சிட்டு இருக்க? எந்திரிச்சு வா.
Sir, this is not our mistake sir. அந்த ப்ராஜெக்டோட லீவ் பொறுப்பே இல்லாமல் லீவ் எடுத்துட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் எப்படி சார் ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்? அதனால தான் கிளைண்ட்ஸ் கிட்ட இருந்து மெயில் வந்திருக்கு. இதில் நாம என்ன சார் பண்ண முடியும்? இதுக்கு அந்த லீட் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஓ, அவங்களோட சுச்சுவேஷன் தெரிஞ்சும் இப்படி பேசுறீங்க. நீங்க தான் மேனேஜர், ரைட் சார்? அப்புறம் what is this Sathya? அவங்களுக்கு மேரேஜ், மேரேஜ்னால தான் லீவ் போட்டிருக்காங்க. ஒரு மேரேஜ் ஆன பொண்ணு உடனே ஆஃபீஸ்க்கு வர முடியுமா? கொஞ்சமாச்சும் காமன் சென்ஸ் இருக்கா அவங்களுக்கு? அவங்க அப்ளை பண்ண லீவ் மட்டும்தான் அவங்க எடுத்திருக்காங்க. எக்ஸ்ட்ரா எந்த லீவும் இன்னும் எடுக்கல. அப்ளை பண்ண லீவ் முடியவே இன்னும் ஃபைவ் டேஸ் டைம் இருக்கு. அப்படின்றப்போ நீங்க வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி வர வைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? அவங்க டீம்ல அவங்களுக்கு பேக்கப் அஸ்வின் இருக்காருல்ல, அவர் உடனே வர சொல்லியிருக்கேன். வெயிட் பண்ணுங்க, அவர் பக்கம் என்ன கான்செப்டோ அதை கேட்டுக்கிட்டு அப்புறமா இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். Good morning sir. Good morning Ashwin. Okay, உங்கள் டீமில் சில அப்டேட்ஸ்லாம் வந்திருக்குன்னு சொல்லி மெயில் வந்திருக்கு. நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்தீங்களா இல்லையா? ஏன்னா கிளைண்ட்ஸ் அதை பற்றி மெயில் பண்ணியிருக்காங்க. Did you go through it? Yes sir, நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணிட்டேன். அவங்க கேட்ட அப்டேட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம் சார். இன்னும் டூ அப்டேட்ஸ் தான் பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங்குள்ளே ரெடி பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடலாம் சார். ஓ, அப்போது ப்ரோக்ரஸில் தான் இருக்குது, right? Yes sir, it will done within two hours sir. Oh, that's great Ashwin. Really இவ்வளோ நேரம் எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. Because உங்கள் டிஎல் வேறு லீவ்ல இருக்காங்க. அப்படிங்கிறப்போ கரெக்டான பேக்கப்பாக தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நீங்கள் எல்லாம் மேனேஜ் பண்ணிப்பீங்க. இருந்தாலும் நேற்று கிளைண்ட்ஸ் கிட்ட இருந்து சடனாக அந்த மெயில் வந்த உடனே we felt discomfort, that's all. No problem. கண்டிப்பாக இன்னும் டூ ஹவர்ஸில் முடிஞ்சிரும்ல? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் சார். அவங்க நேற்று அனுப்பின அப்டேட்ஸ் எல்லாமே இன்னும் டூ ஹவர்ஸில் முடிஞ்சிரும் சார். அவங்க செக் பண்ணிவிட்டு கிளியர் பண்ணிவிட்டு சொன்னாங்கன்னா மற்றதெல்லாம் நம்ம ப்ரோக்ரஸ் பண்ணலாம் சார். ஓகே அஸ்வின், உங்களுக்கு தெரியும்ல இந்த ப்ராஜெக்டோட டெட்லைனுக்கு இன்னும் ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே கம்ப்ளீட்டாக முடிக்கணும். You know that right? Anitha இல்லாமல் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும் தானே? நோ ப்ராப்ளம் சார். ஆக்சுவலாக இன்னைக்கு மார்னிங் அனிதா கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க கிட்ட எல்லாமே நான் சொல்லியிருக்கேன் சார். ஸோ அவங்களும் கொஞ்சம் சேஞ்சஸ் எல்லாம் எனக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்துட்டேன் சார். அதனால நோ ப்ராப்ளம் சார், கண்டிப்பாக முடியும். வாட், இன்னைக்கு கால் பண்ணாங்களா? ஆமாம் சார். ஆக்சுவலாக அவங்களுக்கு அவுட் ஆஃப் ஆஃபீஸ் நோட் இருக்கனால மெயில்ஸ் எல்லாமே எனக்கு தான் ஃபார்வர்ட் ஆகும். அதனால ஏதாச்சும் அப்டேட்ஸ் இருக்கா, ஏதாச்சும் மெயில்ஸ் இருக்கான்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க சார். அப்புறம் அவங்க கிட்ட சில டவுட்ஸும் இருந்தது, கிளியர் பண்ணிக்கிட்டோம் சார். அதனால கண்டிப்பாக இன்னும் டூ ஹவர்ஸில் முடிஞ்சிடும் சார்.
Okay Ashwin, good job. You can go and continue work. Thank you sir. What Mister Sathya, தெரியுதா? அனிதா லீவ். இத்தனைக்கும் அவங்களுக்கு மேரேஜ் ஆகி டூ டேஸ் தான் ஆகுது. அப்படி இருக்கப்போவும் ஒர்க்குன்னு வரப்ப அங்கேருந்து கால் பண்ணி கேட்டு அது கிளியர் பண்ணியிருக்காங்க. ம், அவங்க ஒர்க் பண்ணுறாங்களா இல்லை நீங்கள்? You are the manager of this company. ஆனால் மேனேஜருக்குங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய இப்போல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறது இல்லை. முன்னாடிலாம் பர்ஃபெக்டாக தான் இருந்தீங்க சத்யா, but nowadays you are not in that way. எப்போ பார்த்தாலும் ஒரு ஈகோ இருந்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி ஒர்க்கில் கான்சென்ட்ரேஷன் உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இதுதான் லாஸ்ட் வார்னிங் சத்யா. இதுக்கப்புறம் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மேனேஜர் போஸ்ட் நாங்கள் வேற யாருக்காச்சும் கொடுக்க வேண்டியது வரும். Be careful. Sorry sir. Again and again you are asking sorry Sathya, but this is not good. This is the last warning. Okay sir. அனிதாவும் கார்த்திக்கும் மறு வீட்டுக்கு தானே போயிருக்காங்க. அம்மா வீட்ல இருந்து அப்போ ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஷோ, இவங்களை என்னதான் பண்றதோ. இதை பத்தி முதல்ல கார்த்திக் கிட்ட பேசணும். இவனை தான் சொல்லணும். கல்யாணம் ஆன பொண்டாட்டிய கொஞ்ச சந்தோஷமா இருந்தமான்னு இல்லாம சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அதனாலதான் மேடம் அடுத்து ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போல. இவனை அட சொல்லுடா மச்சான், என்னடா அதிசயமா கால் பண்ணிருக்க? டேய், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உன்னை திட்டும் தாண்டா போனே பண்ண. என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க நீ? டேய் என்னடா ஆச்சு? சும்மா மெயில்ஸ் தான் செக் பண்ணிட்டு இருக்கேன். திடீர்னு ஃபோன் பண்ணி கத்திட்டு இருக்க. என்ன பிரச்சனைன்னு முதல்ல சொல்லு. பிரச்சனையா? பிரச்சனை ஃபுல்லா உன்னால தான்டா, வேற யாருனாலையும் இல்ல. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா? கல்யாணம் பண்ணமா, பொண்டாட்டிய கொஞ்சனமா, கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணமான்னு இல்லாம எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னே இருக்க. நீ மட்டும்தான் அப்படி இருக்கனா? பொண்டாட்டிக்கிட்ட என்னடா சொன்ன? அவளையும் வேலை பார்க்க சொன்னியா என்ன? இப்ப இவனுக்கு என்னதான் பிரச்சனை? என்னடா எனக்கு என்ன பிரச்சனை தானே யோசிச்சுட்டு இருக்க? எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லடா. டேய், இந்த மெயிலை பத்தி எதுவும் நீ அனிதா கிட்ட டிஸ்கஸ் பண்ணாதானே சொல்லியிருந்தேன்ல, டிஸ்கஸ் பண்ணியா? அது ஆமாடா, சும்மா நைட்டு பேசிட்டு இருக்கப்போ சும்மா தான் கேட்டேன். ஏன்? டேய், உன்கிட்ட நேற்று எத்தனை முறை சொன்னேன் இதை பத்தி அனிதாக்கு தெரிய வேணாம், தெரிஞ்சா ஒர்க் பண்ணுவாங்கன்னு. அதே மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. வேற காலையிலேயே அஸ்வினுக்கு கால் பண்ணி அதை பத்தி ஃபுல்லா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இருக்கிற டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி விட்டுருக்காங்க. அப்போ அம்மா வீட்டுக்கு மறுவீடு கொண்டாட போனீங்களா இல்ல வேலை பார்க்க போனீங்களா? இதுக்கு உன்னை தாண்டா அடிக்கணும். பொண்டாட்டியை கொஞ்சாம இருந்தா இப்படிதான். இதுக்கு மேல என்னை யாரும் அசிங்கப்படுத்த முடியாதுடா. இங்க பாருடா மகனே, இதுக்கப்புறம் ஏதாச்சும் பத்தி அவகிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவளை ஏதாச்சும் வேலைக்கு எது சீக்கிரமா வர வச்சேன் அவ்வளவுதான் பாத்துக்கோ. ஒழுங்கா என் தங்கச்சிய சந்தோஷமா பாத்துக்கோ. அவளுக்கு என்ன வேணுமோ அது கொடு. அதை விட்டுட்டு சும்மா வேலை வேலைன்னு உட்காந்துட்டு இருக்காத, புரியுதா? என்கிட்ட என்னடா சொன்ன? என்ன சொன்ன நீ? அவளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் லைஃப் ஸ்டார்ட் பண்ணணும்னு பேசிட்டு இருந்தல. அதுக்கான ஸ்டெப் ஏதாச்சும் எடுத்து வச்சியா? போய் பொண்டாட்டிக்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசினாதான்டா அவளை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். அந்த லேப்டாப் கூட உட்காந்துட்டு இருந்தா நீ லேப்டாப்பை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா இல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? கல்யாணம் பண்ணிக்கிட்டவள முதல்ல சந்தோஷமா பாத்துக்கோ, புரியுதா? போய் முதல்ல அவளை லவ் பண்ண ஆரம்பி, அப்புறமா லேப்டாப்பை லவ் பண்ணலாம்.
டேய், நான் சொல்றது நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? முதல்ல அந்த லேப்டாப்பை தூக்கி தூரமா வச்சுட்டு போய் உன் பொண்டாட்டி கூட உட்காந்து அவ்வளோ லவ் பண்ண ஆரம்பி. அதை விட்டுட்டு ஷீ போடா, போனை வைக்கிறேன். இப்போ என்ன நடந்துச்சு? அட பாவி, நான் சொல்ல வரதே கேட்காம புரிஞ்சு தள்ளிட்டு போயிட்டான். ஹம்.
ஏங்க
ஆ சொல்ல அனிதா.
பிஸியாக இருக்கீங்களோ? அக்காவும் மாமாவும் வந்திருக்காங்கல்ல, அதனால அம்மா வந்து உளுந்த வடையும் காஃபியும் போட்டாங்க. இந்தாங்க, நீங்கள் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அப்படியே கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டே வேலை பாருங்க, சரியா?
அண்ணா இங்க?
மாமா இப்போதான் சாப்பிட்டு உள்ளே போனாரு, படுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன், தெரியலையே.
பகலெல்லாம் அண்ணா தூங்க மாட்டாரே.
ஏங்க சும்மா ரெஸ்ட் கூட எடுக்கலாம், இதில் என்ன இருக்கு?
ம் சரி அனிதா, அங்க வச்சிரு.
ம் ஓகேங்க. சரி நீங்கள் சாப்பிடுங்க, நான் உள்ளே போகிறேன்.
அதெல்லாம் இல்ல, ஒரு நிமிஷம் இரு.
என்ன?
ஆமா, காலையிலே அஸ்வினுக்கு ஃபோன் பண்ணி பேசி எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணியாச்சோ?
உங்களுக்கு எப்படி?
ஏம்மா இப்படி பண்ற? ம் உங்க அண்ணா ஃபோன் பண்ணிட்டான். ஃபோன் பண்ணி இவ்வளோ நேரம் என்னை வச்சு செஞ்சிட்டான். வச்சு செஞ்சுட்டு தான் ஃபோனையே வச்சான். ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? தேவையில்லாம உன்கிட்ட இந்த வார்த்தையை சொன்ன பத்தியா, என்னதான் அடிக்கணும். இங்க பாருமா அனிதா, தயவு செஞ்சு இனிமே ஆஃபீஸ்க்கு வர்ற வரையும் ஆஃபீஸ் வேலை எதுவும் செய்யாதம்மா. இது மட்டும் அண்ணாக்கு தெரிஞ்சது என்னை வச்சு செய்யறான். அவன் திட்டுறதெல்லாம் என் காது கொடுத்து கேட்க முடியல. புரியுதா?
என்னங்க நீங்கள் மட்டும் ஆஃபீஸ் வேலை செய்யலாம், நான் செய்யக்கூடாதா?
கரெக்டு தான்மா, ஏன் தப்பு தான். இனிமே இந்த லேப்டாப்பை ஆஃபீஸ் போகிற வரையும் தொட மாட்டேன். போதுமா?
ஏங்க நான் அப்படிலாம் சொல்லலை, சும்மா.
அனிதா, நான் எதுவும் தப்பா நினைக்கல. நிஜமா இது என்னோட மிஸ்டேக் தானே. நம்ம கல்யாணத்துக்குன்னு லீவ் எடுத்திருக்கோம், அதுக்கான டைமே ரொம்ப கம்மி தான். அப்படிங்கிறப்போ எதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணுமோ அதில் காட்டணும் தான். பட் தேவையில்லாமல் ஒர்க்கை பற்றி நான் எஃபர்ட் போடுறதோ வரி பண்ணுறதோ தேவையில்லை. Because Surya இருக்கான்ல, எல்லா எமர்ஜென்சியும் அவன் பார்த்துப்பான். சரி ஓகே, திருப்பியும் ஆஃபீஸ் போகிற வரையும் நான் எந்த ஒர்க்கும் பார்க்க மாட்டேன். சரியா?
சரிங்க. இன்னைக்கு மத்தியானம் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாமா? அதான் அக்கா மாமா அம்மா எல்லாரும் இருக்கோம்ல, வீட்லேயே இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுல்ல, எங்கேயாரும் எல்லாம் சேர்ந்து போயிட்டு வரலாமா?
ஆமா அனிதா, நானும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறேன். இங்கே பக்கத்தில் ஆறு குளம்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டனே, அங்கெல்லாம் வேணா போயிட்டு வரலாமா?
ஆ சரிங்க. அங்கே பக்கத்துலேயே வசந்தி சித்தியோட தோட்டம் இருக்கு, அங்கேயும் போயிட்டு வரலாம். அங்கே தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்க, ஸோ இளநீ குடிச்சிட்டு வரலாம். ஓகேவா?
<laughs> ஓகே அனிதா.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே.